ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் மதிய வேலை என்ன ரெடி பண்ண போறோம்னா, கொஞ்சம் கனவா மீன் தான் கிடச்சிருக்கு. கனவா மீனை வச்சு ஒரு ருசியான கிரேவி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க அக்கு, வாங்க சமைப்போம்.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பவும் சொல்கிற மாதிரி தாங்க, இந்த கனவா மீனை சுத்தம் பண்ணி நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் ஒரு மீனவனா இந்த கனவா மீன்களை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்களை பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறேன். கனவா மீன்களில் ஏராள வகையான கனவா மீன்கள் இருக்குது. ஏராள வகையான கனவா மீன் இருந்தாலும் கனவா மீன்கள்லேயே வந்து ரொம்ப சுவையான கனவா மீன் வந்து இந்த பீலி கனவா வகைகள் தாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இப்போ இந்த கனவா மீன்லேயே ரெண்டு வகையான கனவா மீன் இருக்குது. ரெண்டு வகையான கனவா மீன் இருக்குன்னு சொல்கிறது எனக்கு தெரிஞ்சதுனால உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் ஒரு சில பேருக்கு தெரியாது. ஏன்னா இப்போ கனவா முழுவதுமே கருப்பாக இருக்குது.
சொந்தங்களே, கனவா மீன் உரிக்கிறது ரொம்ப ஈஸியான வேலை தான். புதுசாக உரிக்கும் போது தான் ஒரு மாதிரியாக தெரியும். இப்போ நான் உரிக்கிறது நீங்களே வீடியோவில் பாருங்களேன்.
ஏன் கனவா வந்து கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து கடல்லேருந்து துடிக்க துடிக்க வரும்போது தான் கனவா மீன்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு அழகாகவும் பளபளப்பாக இருக்கும். ஆனால் அந்த கனவா மீன்களை பிடிச்சி நம்ம ஐஸில் வச்சுட்டாலே வந்து கனவா மீன்கள் வந்து கருப்பேறும். கருப்பேறினதுனால கனவா வந்து கெட்டுப்போன கனவாய் நினச்சிடாதீங்க. கனவா மீன்களை பொறுத்தவரை கெட்டு போனாலும் அதை சமைச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பகுதியில் பெரும்பாலும் பேர் சொல்லுவாங்க, கனவா மீன் கெட்டு போன கனவா மீனில் சமைச்சு சாப்பிட்றா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
அவ்வளோதான் சொந்தங்களே, இதான் கனவா மீன் உரிக்கிறது.
ஆனால் கருப்படிக்கிறதுனால கனவா மீன் வந்து கெட்டு போகிறது கிடையாது. நம்ம ஐஸில் வைக்க வைக்க அந்த கனவா மீனுடைய நிறங்கள் மாறிடும். வேறு ஒன்றுமே கிடையாது சொந்தங்களே. கனவா மீன்கள் வந்து சமைச்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சொந்தங்களே. டேஸ்ட்டாக இருந்தாலும் நம்ம சமைக்கக்கூடிய உணவு பழக்கங்கள் எல்லாத்துலேயுமே வந்து சுவையும் இருக்கும், மைனஸ் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கனவா மீன்களில் வந்து ஒரு சில மைனஸுகள் இருக்குது. அது என்னென்னா, ஒரு சில பேருக்கு வந்து இந்த கனவா மீன்கள் சாப்பிட்றது வந்து ஒத்துக்கிறாது. ஒரு பக்கம் சூடு, ஒரு பக்கம் வாய்வு. இந்த கனவா மீன்லாம் சாப்பிட சமைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வந்து எந்த அளவுக்கு வெள்ளைப்பூடி இஞ்சி பேஸ்ட்டு சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துருங்க சொந்தங்களே. சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து கனவா மீன்கள் வந்து ஒத்துக்கிறாது. நான் ஒரு மீனவனா உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே.
என்ன சொந்தங்களே, கனவா மீன் உரிக்கிறது எல்லாருமே வீடியோ பதிவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஒரு ஈஸியான வேலை தான். அடுத்து என்ன வேலை, நம்ம என்ன சமைக்க போகிறோமோ அதுக்கு தக்கன பீஸ் போட்டுக்கிற வேண்டியதான். இப்போ நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ உப்பு போட்டு உரசு நல்லா கழுவிக்கிறவங்க. பார்த்தீங்களா சொந்தங்களே, உப்பு போட்டு பிணைய எவ்வளோ இதில் நுரைகள் வருதுன்னு, அதோட மாங்கு வலுவழுப்பு தன்மைகள் அவ்வளோ வந்து உப்பு போட்டு கழுவும்போது போயிடும் சொந்தங்களே. எனக்கே இப்படி பிணைய பிணைய சொல்லிக்கிட்டே இருக்கும் தான். அடி வலு வலுன்னு இருக்கு கனவா. ஒரு குடம் தண்ணியில் கழுவுனாலும் காணாதுல்லையே,
முறை வர வர நல்லா பிணையணும்.
கூழ கரைச்ச மணி இருக்குதா, அவ்வளோவுக்கு வலு வலுன்னு இருக்கு. நானும் இப்போ எவ்வளோ நேரம் பிணைகிறேன், எல்லாம் எப்படி இருக்குன்னு.
சொந்தங்களே, நம்ம கனவா கிரேவி வைக்கிறக்காண்டி கனவாயை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கனவா கிரேவி வைக்க சட்டி அடுப்புல வைப்போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். சொன்னாங்களே, வெங்காயம் நம்மளுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் அரைச்சி வச்ச இஞ்சி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறோங்க. சொன்னாங்களே, வெங்காயம் தக்காளி இஞ்சி பேஸ்ட்லாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க கனவாயும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. தக்காளி வெங்காயத்தோட கனவா கொஞ்ச நேரம் வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா நல்லா சேர்த்துக்கிறோம். சொன்னாலே கனவா தக்காளி வெங்காயத்தோட நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இப்போ மசாலா சேர்த்துக்கிறோம். நம்ம கனவா கிரேவிக்கு வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை. கனவால வந்து எவ்வளோ தண்ணி வந்து இறங்கிருக்கு நீங்களே பாருங்களேன்.
சொந்தங்களே, ருசியான கனவா கிரேவி ரெடி ஆச்சு, இறக்கி வச்சுக்கிறோங்க.
சாப்பிட்டா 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 வடை சாப்பிட்டா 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 வடை போல சாப்பிட்டா எப்படி பண்ணும்?
சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் வேலை வந்து வெள்ளனையா முடிஞ்சிருச்சு. பிள்ளைங்க சாயங்காலம் வரட்டும், மொத்தமா குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிடலான்னு இருந்தோம். இப்போ பிள்ளைகளோட சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவோமாமா?
சாப்பிடலாம்.
வேகமா சொல்ல மாட்டேங்கிய. என் புள்ளதான் நல்லா அறிவான புள்ள வந்திருக்கணுமா. சாப்பிடலான்னு கேட்டோன்னே வேகமா சொல்லுங்க.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய சொந்தங்கள் கால் பண்ணி ஏன் வீடியோ வரமாட்டுக்கு வரமாட்டுக்குன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. வரும் சொந்தங்களே, நம்ம சேனல் தானே, தொடர்ந்து நம்மளால் முடிஞ்ச வரைய பண்ணிக்கிட்டே இருப்போம், ஓடுற வரைய ஓடிக்கிட்டே இருப்போம் சொந்தங்களே. இன்னைக்கு ருசியான கனவா கிரேவி பண்ணி கொடுத்துருக்காங்க, குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னத்த சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க தாய் தங்கம்.
பா கனவா வேணாம்.
கேட்ட உடனேயே அவங்க கத்துறாங்க.
என்னத்தா சாப்பிடுங்க தாய் தங்கம், அள்ளி சாப்பிடுங்க.
சொந்தங்களே, இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன பேசல அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆனா சமையல் வேலை வெள்ளனே முடிச்சாச்சு சொன்னாங்களே, ஆனா யாருமே சாப்பிடல. பிள்ளைங்க வரட்டும், பிள்ளைங்களோட மொத்தமா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் சாப்பிடாம இருந்தோம். இல்லைன்னா நாங்கள் சமைச்ச நேரத்துக்கு வந்து வெள்ளனே சாப்பிட்ருப்போம். இன்னைக்கு நம்ம கனவா கிரேவி வச்சோம் பார்த்தீங்கல்ல, இதான் பெரும்பால் பேர் பண்ணக்கூடிய ஒரு கிரேவி. நம்ம பண்ணுவோம்ல, தேங்காய் சீரகம் இதெல்லாம் அரைச்சி தேங்காய் ஊற்றி பண்ணுவோம்ல, அது யாருமே பெருசாக பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் அப்படி பண்ணுவாங்க.
நான் தண்ணியா அப்பா
ஆனால் இந்த கிரேவி எல்லார் வீட்லையுமே செய்யக்கூடிய ஒரு கிரேவி தான்.
அம்மா கிடைக்குது.
என்னம்மா யாருக்கு வாங்கத்தா, என்னத்தா உரைக்கிறாக்கே ஆத்தாடி. ம் வாங்க வா அப்பா உட்காரு,
அது வேற டேஸ்ட்ல இருக்கும் கிரேவி, இந்த டேஸ்ட் வேற லெவல்ல இருக்குண்ணே. ஒவ்வொரு கிரேவி ஒவ்வொரு டேஸ்ட்ல இருக்கும் கனவா.
போங்க போங்க.
இந்த கிரேவி பெரும்பாலும் பேர் பண்ணுவாங்க இல்லை சனி, அதிகமாக பண்ணக்கூடிய கிரேவியே இதுதான். ஆனால் இந்த கிரேவி நம்ம சேனலில் அதிகமாக பண்ணதே கிடையாது. என்ன ஜெனி?
நம்ம வெறும் தேங்காய் சீரகம் அரைச்சி ஊற்றி மட்டன் மசாலா இதை தான் போட்டு பண்ணுவோம். சரி, எல்லா நேரமும் அப்படி தானே சாப்பிடுவோம். இந்த டேஸ்ட்டே இன்னைக்கு நம்ம சாப்பிடுவோம்னு சொல்லி தான் இதை ரெடி பண்ணணும். நம்ம வச்ச கனவா கிரேவி எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க சொன்னாங்களே. எப்படிமா இருக்கு?
எப்பொழுதும் சொல்றது ஒரு வார்த்தை தான். எப்படித்தான் இருக்கு அக்கு? எப்படி இருக்கு?
அகனாக்கா அல்டிமேட் தான்.
ம்
இந்த திங்கமே எனக்கு தூக்கம் வந்துடும். இந்த கனவா திங்க கண்ணுல சொக்குது.
உட்காருங்க தா.
கனவே திங்க
இந்தா தண்ணி அக்கா தங்கச்சி. ம்
ஏன் போய அக்காக்குன்னு தண்ணி தான் மனசு இல்லை, சாப்பாடு மனசு இல்லை.
உட்காரு, கீழே உட்காரு, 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 கீழே உட்காரு, கீழே உட்காரு.
என்னப்பா அக்கா தண்ணியே குடி அருவாளையே எடுத்து குடிக்கிறாங்களே.
மிளகு ரசத்துக்கும் கனவா கிரேவிக்கும் செமையா இருக்கும் சொன்னாங்களே. நீங்க எப்படி மிளகு ரசம் வச்சு கனவா கிரேவிலாம் வச்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்றதை எங்க அம்மாட்ட சொல்லுங்க. நாங்கள் தொடர்ந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் வீடியோ பண்ணலை. இப்போ குடும்பத்தோட
கனவா கிரேவி அருமையாக இருக்கும். ஆனால் நம்ம செய்யக்கூடிய கனவா அதுக்கு தகுந்தவர் இருக்கான்னு சொன்னாங்களே. பீலி கனவா மட்டும்தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இதெல்லாம் யாவும் இருக்கா சொன்னாங்களே? சின்ன பிள்ளையில இந்த கனவாயில அந்த பீலி கனவா வந்து சமைச்சிட்டாங்கன்னா இப்படி சின்ன பிள்ளையில இப்படி கையில மோதிர மாதிரி போட்டிருப்போம். நீ போட்டிருக்கியா?
நான் வந்து
இப்படி கையில மோதிர மாதிரி போட்டு அஞ்சு கையிலையும் போட்டுட்டு அப்படி சாப்பிடுவோம்.
ஒவ்வொரு கையில உருவி
எனக்கு அப்ப இதான் ஞாபகம் இருக்கு. சின்ன பிள்ளையில அப்பா இப்படி கையில மோதிரம் மாதிரி போட்டிருப்பேன்.
நானும் அப்படிதான் சாப்பிடல.
அஞ்சு கையிலையும் மோதிரம் போட்டு தான் சாப்பிடுவோம்.
சரி, தங்கத்துல தான் போடலை, நம்ம கடல் மீன்கள்ல மோதிரமா போடுவோம்.
என்னத்தா எப்படி இருக்கு? ஆ
எரிக்கல.
அக்கா தண்ணியே குடிக்க முடிச்சுடா.
என்னம்மா கொட்டா கூடாது, உட்கார், கீழே உட்கார்.
பண்ணிட்டாயா?
ரொம்ப ஜெனிமா, நம்ம சொன்னாங்களே சொல்ல வேண்டிய சொல்லுங்க சார்.
சொந்தங்களே, நம்ம வீட்டில் அன்னைக்கு கணவாய் வச்சு கிரேவி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படின்னு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ போது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளோட சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொன்னாங்களே இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி எல்லாருக்கும் பிடிச்ச நம்பிக்கையோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.
நான் சரமினா நன்றி.
ராம்
தொடர்ந்து ஏறி வந்து நீங்களும் எங்க வீட்ல வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்களே எப்படி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொந்தங்கள் டாடா சொல்லுங்கம்மா.
டாடா.
திங்கிறது வெறும் சோறு, அதுக்கு எவ்வளவு தண்ணின்னு மட்டும் பாருங்க.
அடது.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றி.
நன்றிங்க.